Hello friends, happy Sunday. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளான சிக்கன் தொக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வானலில் எண்ணெய் ஊற்றி சோம்பு சேர்த்து அதுக்கப்புறம் 2 வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா வதக்கிட்டேன். வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளியை கட் பண்ணி நல்லா வதக்கிட்டே இருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணேன். அப்புறம் உப்பு சேர்த்து ஆட் பண்ணிங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா சீக்கிரமாகவே வதங்கிடும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்மலி நம்ம சிக்கன் தொக்குனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நான் அது கூட மிளகு, சீரகம், சோம்பு இது மூணுத்தையுமே சேர்த்து ஆட் பண்ணி விழுது போல் அரைச்சி சேர்த்தேன். நீங்களும் இதை மாதிரி கொஞ்சம் ஆட் பண்ணி அரைச்சி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கிடைக்கும். அப்புறம் நமக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர் சேர்த்தேன். அப்புறம் ஆச்சி மிளகாத்தூள், ரெடிமேட் ஆச்சி மிளகாத்தூள் தான். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா நார்மலி நமக்கு என்ன அவங்கவுங்களுக்கு என்ன கம்பெனியோ அந்த கம்பெனி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான சிக்கனை ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக கொதித்து தொக்கு மாதிரி ரெடி ஆனதும் நம்ம டேஸ்ட் பண்ணலாம். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். நிறைய குக்கிங் வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுவேன், நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.